அனைவருக்கும் வணக்கம். எம்.வி. ரகு திரைப்பட இசையமைப்பாளர் ஏவி சுழந்து பேசுகிறேன். இன்று அதிகாலை செய்தி கேட்டவுடன் தமிழ்நாட்டு மக்கள் இல்லாமல் கலையுலக பிரமுகர்கள் அனைவரும் பேர் அதிர்ச்சிக்குள்ளானோம். captain vijayakanth நம்மளை விட்டு மறைந்து விட்டார் என்ற செய்தி எங்களை ஆழ்மனதில் அதிகம் பாதித்துள்ளது. அவரை பற்றி பல நினைவுகள் நான் சொல்லலாம். உதாரணத்துக்கு ஒன்று உங்களிடம் பங்களிக்க விரும்புகிறேன். நான் கல்லூரி பருவத்தில் ஏறக்குறைய ஒரு 25 ஆண்டுகள் முன் நடந்த சம்பவம். என்னுடைய கல்லூரி மாணவர் சகாக்கள் அனைவரும் தீநகர் ஒரு விஷயமாங்க எல்லாம் வந்தோம். வந்துட்டு பேசிட்டே சொல்ல அப்படியே நடந்து வந்து ராஜாபாத் தெரு பாத தெரு வந்து நின்னோம். அப்போது என் நண்பன் சொன்னால், பசிக்குது சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லப்போ எங்கே போகலாம், எது போகலாம், எந்த ஹோட்டல் போகலாம் பேசிட்டே சொல்ல பக்கத்தில் ஒரு ஆட்டோக்கார் வந்துட்டு, தம்பி நீங்கள் கல்லூரி மாணவர்? ஆமாம் சார், காலேஜ் ஸ்டூடெண்ட் சார் அப்படின்னு சொன்னோம். இதோ vijayakanth ஆஃபீஸுக்கு அங்கே போய் சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன், சார் நாங்கள் வந்து கல்லூரி மாணவர்கள் சார், எப்படி சார்? எல்லாரும் சாப்பிடலாம் தம்பி, போய் சாப்பிடுங்க தம்பி அப்படின்னாரு. சரி, நாங்கள் போய் பார்த்தா ஏறக்குறைய ஒரு 150 பேர் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. எங்களுக்கு ஒன்றுமே புரியல. உள்ளே அழைச்சாங்க. அழைச்சி வாங்க தம்பி சாப்பிடலாம்னு சொல்லிட்டு அருமையான ஒரு விருந்தோம்பல், கல்யாண சாப்பாடுன்னு சொல்லுவார்கள், என் வாழ்க்கையில் மறக்க முடியாது. எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டோம். அதில் வந்து ஏழை மக்கள், கூலி தொழிலாளி, சினிமா கலைஞர்கள் எல்லாரும் சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்டு வெளியே வந்த பிறகு அந்த அலுவலர் கேட்டேன், சார் சார் எப்படி சார்? அவர் எல்லாரும் சாப்பிடலாம் தம்பி அப்படின்னாரு. சார் எங்கே இருக்காரு? ஊட்டியில் ஷூட்டிங்கில் இருக்கார் அப்படின்னு. நான் திகைத்து போனேன். இப்படிப்பட்ட ஒரு வள்ளலை நாம் இன்று இழந்து நிற்கிறோம். மனிதநேயர், அவர் கண்ணீர் அஞ்சலி செலுத்த வேண்டும். நான் பாடல் மூலமாக அவருக்கு ஒரு கண்ணீர் அஞ்சலி செலுத்த விரும்புகிறேன். ராசாவே ஒன்ன காணாத நெஞ்சம் கண்ணீரில் தள்ளாடுதே. ராசாவே ஒன்ன காணாத நெஞ்சம் கண்ணீரில் தள்ளாடுதே. நீ வாழ்ந்த நாட்கள் என்னாலும் பேசும் பொன்னேடு போற்றும் கேப்டன் நீ வாழ்க. நீ வாழ்ந்த நாட்கள் என்னாலும் பேசும் பொன்னேடு போற்றும் கேப்டன் நீ வாழ்க. ராசாவே ஒன்ன காணாத நெஞ்சம் கண்ணீரில் தள்ளாடுதே, கண்ணீரில் தள்ளாடுதே.